அனைவருக்கும் வணக்கம். மனமே நில், ரிலாக்ஸ், கவனி. அதாவதுங்க, இப்போ இருக்க காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரே இயந்திர வாழ்க்கையாயிடுச்சுங்க. வேலைக்கு போகிறது, வீட்டை கவனிக்கிறது, குழந்தைங்களை கொண்டு வர்றது, இப்படியே ரொட்டீனா அப்படி தொடர்ந்து எல்லாருமே ஓடிட்டு இருக்கோம். எங்கே ஓடுறோம் அப்படின்னே தெரியல. நின்று கொஞ்சம் நிதானமாக மூச்சு விடுறதுக்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ எப்படி நம்மளுடைய வாழ்க்கை வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கிறோமோ அதே மாதிரியே நம்மளுடைய மனமும் அலைபாய ஆரம்பிச்சிடுதுங்க. கடல் எப்படி அலைகளை மேலே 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 கொண்டு கொண்டு வந்து கரையில் சேர்க்குதோ அதான் மாதிரி தான் நம்மளுடைய மனநிலையும் இப்பெல்லாம் மாறிடுங்க. நம்மளுடைய மனமும் எதுலேயுமே நிதானமே இல்லாமல் எப்படி அலை மேலே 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 மோதுதோ வந்து அதே மாதிரி நம்மளுடைய எண்ணங்களும் மாறி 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 அலை பாயுது. அதை ஒரு கண்ட்ரோலுக்கு வரவே மாட்டேனுதுங்க. அப்போ அந்த அலைப்பாயிற மனசை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரிலாக்ஸாக பிடிச்சி இழுத்து நிறுத்தணும். அமைதியாரு, கவனி, எப்படி கட்டுக்கோப்பில் நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறதாங்க நம்ம இப்போ இதில் பார்க்க போகிறோம். எந்த ஒரு எஜுகேஷனாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எது வேணா இருக்கலாம், எல்லாத்துலேயுமே ஒரு நிதானம் இருக்கணுங்க. மனசை அலைப்பாய விடக்கூடாது. இப்போ ஒரு எஜுகேஷனை எடுத்தீங்கன்னா அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து நீங்கள் அதில் தேர்ந்து எடுத்துட்டீங்கன்னா அதில் ஸ்டெடியாக இருக்கணும். இதுதான் நாம் விரும்பி படிக்க போகிறோம், இதை மனசு ஒன்றி நம்ம செய்கிறோம், அதில் ஃபோக்கஸ் ஆகி அதில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம், அதில் எப்படி நம்ம ஆர்டர் பண்ணலாம், எப்படி நம்ம அதில் டெவலப் பண்ணிக்கலாம், அதில் இல்லை நுணுக்கங்களை எப்படி நுணுக்கமாக ஆராய்ச்சி பண்ணி எப்படி அதை கற்றுக்கலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப நம்ம தெளிவாக இருக்கணும். எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சுற்றி உள்ளவங்க உங்களை ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற முறையில் கன்ஃபியூஸ் பண்ணி விடுவாங்க. ஏன்னா நீ இதுதான் படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. இது படிக்கக்கூடாது, இதை படிச்சிருக்கலாமேம்பாங்க. இன்னொருத்தவங்க அது படிச்சிருக்கலாமேம்பாங்க. சொந்தக்காரங்க ஒன்று சொல்லுவாங்க, பெற்றோர்கள் ஒன்று சொல்லுவாங்க, ஆசிரியர்கள் ஒன்று சொல்லுவாங்க, நண்பர்கள் ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் எல்லாத்துலேயுமே போல்டாக ஃபேஸ் பண்ணி நீங்கள் ஸ்டெடியாக இருந்தீங்கன்னா அவங்க எதிரில் உள்ளவங்க என்னமே சொல்ல முடியாதுங்க. எஜுகேஷனில் இதுதான் அதுதாங்கிறதே இல்லை, எல்லா எஜுகேஷனுமே நல்லது தாங்க. எவ்வளோ நல்ல டாக்டர் இன்ஜினியர்லாம் படிச்சுட்டு ரொம்ப லோ சம்பளத்துக்கு இருக்கிறவங்கெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்குறேன். அதே கம்மியாக படிப்பு படிச்சுட்டு நல்ல வேலையில் நல்ல பொசிஷனில் இருக்கவங்களையும் பார்த்துருக்கேன், நல்ல பிஸ்னஸ் மேனாக இருக்கிறவங்களும் பார்த்துருக்கோம். அப்போ நம்ம எந்த தேர்ந்தை எடுத்தாலும் அதில் தெளிவோட அதில் ஃபோக்கஸ் பண்ணி ஸ்கோர் பண்ணோம்னாலே நாம் வெற்றி நிச்சயங்க. அது மாதிரி வேலையிலுமே ஒரு ஸ்டெடியாக முடிவு பண்ணி ஒரு வேலையில் சார்ந்துட்டுனா அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி கடின உழைப்பு உழைச்சி நம்மளுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் வாங்கி நாம் மேல் அதிகாரியாக போகிற அளவுக்கு நம்மளை இன்னும் மேலே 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 வளர்த்துக்கிட்டு அதில் ஸ்டெடியாக இருக்கணும். இந்த வேலைக்கு போகலாமா, அது பெஸ்ட்டு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணலாமா, இந்த ஆஃபீஸில் சேலரி எங்கே கொடுக்குறாங்க இங்கே கொடுக்குறாங்கன்னு போட்டு அலைபாய விடக்கூடாதுங்க மனசை. அது மாதிரி தான் பிஸ்னஸ்லேயும். பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் அந்த பிஸ்னஸ்னு இது கிடையாது, எந்த பிஸ்னஸும் சிறப்பானது தான். அதை நாம் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறோம், அதை எப்படி நாம் செய்கிறோம், நம்ம அதுக்கான எவ்வளோ உழைக்கிறோம் அப்படிங்கிறதான். இதை விட்டுட்டு நம்மளுடைய மனசு என்ன பண்ணும், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்கெலாம் நம்ம அதை மாதிரி செஞ்சு பார்ப்போமா, அவங்கெல்லாம் அதில் செஞ்சுட்டு அடிபட்டா கூட நிமிந்து ஏந்திருவாங்க. நாம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு இருக்கணும், அடி தாங்க மாட்டோங்க. அதனால தேர்ந்தெடுத்த பிஸ்னஸை அதில் ஸ்டெடியாக அதில் டெவலப்மெண்ட்டு கொண்டு வரதும், இல்லை எக்ஸ்ட்ரா இன்னொரு பிஸ்னஸ் சைடில் உங்கள் லெவலுக்கு நம்ம லெவலுக்கு தகுந்தாப்புல அதை தேர்ந்தெடுத்து அதையும் டெவலப் பண்ணிட்டு வர மாதிரி இப்படி தான் சின்ன சின்னதாக தான் காலை வைக்கணும். இதில் பெருசாக காலை வச்சு ஒரு நிலையே இல்லாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் செய்கிற தொழிலில் உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது, ஸ்ட்ரெஸ்ஸு தான் இருக்கும். அப்போ இந்த மனம் அலைபாயுது பாருங்கள், அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடுங்க. யாராவது ஆறாவது சொல்லிட்டு போகிறாங்க, ஊர் ஆயிரம் சொல்லும் அப்படிம்பாங்க. நீ தெளிவாக இருந்தால் ஒன்றும் சொல்லாது. நீ தெளிவாக இருக்கணும். நீ தெளிவான என்ன படித்தாலும் என்ன வேலைக்கு போனாலும் அதை மாதிரி தாங்க ஜாபாக இருக்கட்டும் எல்லாமே நம்ம சொன்னோம். அதை மாதிரி இந்த மேரேஜ் விஷயத்துலையும் அப்படி தான், காலத்தே பயிர் செய்யுங்கிற மாதிரி வேலையும் தேர்ந்தெடுத்துட்டு காலத்துக்கு தகுந்தாப்புல நம்மளுக்கு தகுதிக்கு தகுந்தாப்புல நம்ம மனநிலைக்கு பிடிச்ச மாதிரி எதில் வர்றதில் பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணி சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும். அதுலேயும் அலைப்பாயிங்க, இந்த பெண்ணு பெஸ்ட்டாக இது பெஸ்ட்டாக, இவங்க எத்தனை பவுன் போடுறாங்க, இந்த இது இவ்வளோ கண்டிஷன் போட்டு மனசு தடுமாறி கடைசியில் பார்த்தா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த பொண்ணே முடிச்சுட்டு வந்து நிற்பீங்க. இப்படி தாங்க போட்ட கண்டிஷனில் ஜீரோ ஆகிடும். ஆக நம்ம வர்றதில் பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணி ஒன்று ஆரம்பத்திலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டா காலத்தே பயிர் செய் அப்படிங்கிறது நல்லதாக இருக்குங்க. அது மாதிரி பொண்ணு பையன் ரெண்டு பேருக்குமே இது பொறுத்து தான். நான் இப்போ இல்லை இப்போ இல்லைன்னு தள்ளி போட்டுகிட்டே போய் ஏஜ் ஆன பிறகு நம்ம உங்களுக்கு தகுதியான பையன் கிடைக்காம போயிடுவாங்கங்க. இந்த மாதிரி தான். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அலைபாயிர மனசு தான். ஒரு ஸ்டெடியான மைண்ட் இல்லாதது தான் இதுக்கெல்லாம் காரணம். நான் வந்து பெரிய ஆளாக போயிட்டு தான் நான் திருமணம் பண்ணிக்குவேன், நான் பெரிய வேலைக்கு போயிட்டு தான் நான் திருமணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் கேட்டு பார்க்குறோம். இல்லை, நீங்கள் வேலைக்கு பாட்டில் தேடிக்கிட்டே இருங்க, இது பாட்டில் சைட் பை சைடு நடக்கட்டும். அப்படி தாங்க எல்லாத்துலேயுமே அலைபாயக்கூடாது, ரொம்ப அகல காலை வைக்கக்கூடாது, ரொம்ப பெரிய சிந்தனைகளில் சிந்திச்சு சிந்திச்சு நம்ம லைஃப்பை கோட்டை விட்டுறக்கூடாது. இந்த அலைபாயுது பார்த்தீங்கன்னா மனசு, அதை தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய உத்திகள்லாம் இருக்குங்க. நம்மளை ஸ்டெடி பண்ணிக்கிறதுக்கு நம்ம தெளிவு இருக்கணும். ஒரு செயலில் தெளிவு இருக்கணும், அந்த செயலில் இன்ட்ரெஸ்ட் உள்ள செயலாக இருக்கணும். அப்புறம் நீங்கள் மனநிலை ஒருநிலைப்படுத்துறதுக்கு நிறைய யோகா, தியானம், உடற்பயிற்சி, வாக்கிங், இதை மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணணும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக என்னென்னலாம் ஆக்டிவிட்டி பொழுதுபோக்கு இருக்கோ அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் கேட்கணும். லைட் மியூசிக் கேட்டு உங்கள் மனநிலையை ஒழுங்குபடுத்தலாம். சாமி பாடல்கள் கேட்டு ஒருநிலைப்படுத்தலாம். காலார வாக்கிங் டெய்லி போயிட்டு வரலாம். இப்படி நிறைய போயிட்டே சொல்லிகிட்டே இருக்கலாம் ஒருநிலைப்படுத்துறதுக்கு. உங்களுக்கு எதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் இன்ட்ரெஸ்ட்டில் அதில் ஈடுபட்டு அதில் பொழுதை போக்கலாம். இப்படி நம்மளை மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிற விஷயங்களை செஞ்சுட்டு கூட்டத்தோட கூட்டமாக ஓடிக்கிட்டே இருக்காதீங்கங்க. ஓடி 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 உழைச்சி ஒரு நிமிஷம் நிற்கும் பொழுது நம்மளுக்கு உடம்புல தெம்பே இல்லாமல் போயிடுங்க. உழைக்கிறது எதுக்கு? நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்காக தானே. அந்த ஆரோக்கியத்தை கெடுத்துட்டு நம்ம மனசையும் அலைபாய வச்சு உடம்பையும் அலைபாய வைத்து அந்த காசை வச்சுட்டு நம்ம என்னங்க பண்ண போகிறோம்? நிதானமாக நின்று சுவாசித்து என்ஜாய் பண்ணி லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா ஜாலியாக வேலை செய்யுங்க, ஜாலியாக படிங்க, ஜாலியாக வேலைக்கு போங்க, ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். டென்ஷன் இல்லாமல் இருங்க. டென்ஷனுக்கு மோஸ்ட்லி காரணம் என்னன்னா, கம்பேர் பண்ணிட்டு நம்ம அவங்கள மாரி இல்லையே, அவங்க நல்லா இருக்காங்க, நம்ம நல்லா இல்லை, நம்ம ஸ்டேட்டஸ் கம்மியாக இருக்கோம், நம்ம ஸ்டேட்டஸ் நம்ம முன்னேற்றிக்கணும், அதெல்லாம் முன்னேற்றி என்ன பண்ண போகிறீங்க? எங்கள் உடம்பே போயிடும்ல. உடம்பு நல்லா இருக்கிற இருக்கிறத வச்சுட்டு நிம்மதியாக போதும் என்ற மனமே பொன்சை மருந்து அப்படின்னு செய்வாங்க. அது மாதிரி தாங்க. அது வந்து ஒரு பெரிய அருமருந்து மாதிரி. ஒரு சிரிப்பு வந்து ஒரு அருமருந்துங்க நம்மளுக்கு. சிரிங்கங்க, ஜாலியாக மனம் விட்டு சிரிங்க, இருக்கிறத வச்சுட்டு என்ஜாய் பண்ணுங்க. மனசுக்குள்ள ஆயிரம் அலைபாய்தல் இருந்துச்சுன்னா எப்படிங்க சிரிப்பு வரும்? சிரிப்பு காணாமல் போயிடும். டென்ஷன் தான் வரும், ஸ்ட்ரெஸ் தான் வரும். ஓடி ஓடி ஓட்டிட்டு வீட்டுக்கு வந்தாலும் வீட்லேயும் ஒரே டென்ஷன், ஒரே இது. அதுக்கு காரணம் வந்து இந்த மனசு அலைபாயிறது தான். மனசு அலைபாய விடவே விடாதீங்க. அதை பிடிச்சி எப்படி ஒரு குதிரைக்கு கடிவாளம் கட்டி அதை ஒரு போக்கில் நேராக கொண்டுட்டு போகிறாங்களோ அதை மாதிரி நம்ம மனசுக்கு ஒரு கடிவாளம் போடணும். மனசுக்கு யார் கடிவாளம் போடுவா? நாம தான். நாம தான் கடிவாளம் போடணும். கடிவாளம் போட்டு அதை கண்ட்ரோல் பண்ணி ஒரு நிலையில கொண்டு வந்து நிறுத்துனீங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் எங்கேயோ மனமே நில், ரிலாக்ஸ், கவனி அப்படிங்கிறதுல நாம் மனசை எப்படி ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நாம் யாருமே இல்லாமல் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் மனசை ஒருநிலைப்படுத்துங்க. நீங்கள் எஜுகேஷனாக இருக்கட்டும், எஜுகேஷன்னா எஜுகேஷன், இல்லை தொழில் செய்கிறவங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை மேரேஜுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கவங்க, அவங்கெல்லாம் மனசை ஒருநிலைப்படுத்தி எது நம்மளுக்கு சரியானது, எதை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், எதுல நம்ம ஸ்டெடியாக இருக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் செட் பண்ணிங்க. நல்லா உள்ளார்ந்து உள்வாங்கி இதில் மட்டும்தான் நம்ம மைண்டு ஃபோக்கஸ் பண்ணணும், இதில் மட்டும்தான் நாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், மற்ற எந்த நோக்கியும் நம்மளுடைய எண்ணங்கள் அலைப்பாயக்கூடாது அப்படின்னு நம்ம உள்ளார்ந்து நினைக்கணும். உள்ளார்ந்து மனசுல நம்ம ஆழ்ந்த எண்ணம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஆழ்ந்த எண்ணத்துல அதை நம்ம பதிய வைக்கணும். பதிய வச்சுட்டு அது இதுக்கு மேலே எதையும் நம்ம யோசிக்கவே கூடாது. இதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி இதனுடைய நம்ம டார்கெட் என்ன அப்படின்னா நம்ம இதில் வெற்றி பெறுறது தான், அதில் முன்னேறது தான் அப்படிங்கிறத நம்ம மனசுக்கு திரும்பி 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 பதிய வச்சுட்டு ஆள் தியானத்தில் அப்படியே ஈடுபடுங்க. அந்த நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள நீங்கள் எண்ணத்தில் ஈடுபடுறீங்களோ அது மட்டும்தான் நிறைஞ்சு இருக்கணும். நம்மளை சுற்றி வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. அதை மட்டும் அப்படியே இன்ஹேல் பண்ணுங்க. நல்லா உள்ளே வாங்கி மனசுல கொண்டு அப்படியே செட் பண்ணிடணும், இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். நான்லாம் செஞ்சு பார்த்துருக்கேன். அப்படியே இது நம்மளுடைய வெற்றியே நம்மளுக்கு அதில் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு ஹாப்பினஸை ஏற்படுத்திங்க. அதில் அந்த ஹாப்பினஸ் ஏற்படும் பொழுது இதில் நம்ம அப்படியே சைன் ஆகிற மாதிரி ஒரு இமேஜினேஷன் ஏற்பட்டு அதை நீங்கள் அப்படியே உள்வாங்கிக்கிட்டு அதில் அப்படியே தெளிவாகிட்டுனா அது இன்ட்ரெஸ்ட் தானாகவே வந்துடும். அதுக்கு அடுத்து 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 உங்களுக்கு என்ன பண்ண தோணும்னா அதில் என்ன இருக்குன்னு கற்றுக்க தோணும். அந்த எதில் நீங்கள் ஒன்று செலக்ட் பண்ணுறீங்களோ அதில் உங்களுக்கு மேலே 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 கற்றுங்க. அதுக்குன்னு டைம் எடுத்துங்க. வேலையாக இருந்தால் கூட அதில் உள்ள அப்டேட்டு அப்பப்போ, நீங்கள் பிஸ்னஸாக இருந்தாலும் அதில் உள்ள அப்டேட்டு, எஜுகேஷனாக இருந்தால் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறது, நியூஸ் கேதர் பண்ணிக்கிறது, இதெல்லாம் மட்டும் இதெல்லாம் மனசில் செட் பண்ணிட்டீங்கன்னா போதுங்க, அவ்வளோதான். நீங்கள் காலையில் ஏந்திரிச்சதும் அப்படியே திரு திருக்குன்னு ஏந்திரிக்காம கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு அப்படியே படுத்திருந்துட்டு, இன்னைய பொழுது நல்லதாக இருக்கணும், இன்னைய பொழுது என்னுடைய செயலில் நான் ஃபோக்கஸ் ஆகணும், அதில் மட்டும்தான் என்னுடைய கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், நான் அதில் இன்னைக்கு என்னால் என்னென்னலாம் நல்லா சிறப்பாக செய்ய முடியுமோ அதெல்லாம் நான் சிறப்பாக செய்யணும் அப்படின்ட்டு ஆழ்ந்த மனசுல நினைச்சிட்டு அப்படியே கண்மூடி தியானம் மாதிரி பண்ணிட்டு அப்புறமா ஏந்திரிச்சு நல்லா மூச்சை உள்வாங்கி ஏந்திரிச்சு நல்லா காலார உங்களுக்கு காலை கடன்கள்லாம் செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமா டெய்லி இதை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு போய் இரவு போனதும் படுக்க போகும் பொழுதும் நல்லா படுத்துட்டு இன்னைய பொழுது நல்லதா இருந்துச்சு, கடவுளே நன்றி, இன்றைய சிறப்பான நாளுக்கு நன்றி, நாளைய நாள் நன்றாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆழ்ந்து நன்றி சொல்லிட்டு நீங்க ஆழ்ந்து படுத்து நல்லா உறங்கி ஏந்திரிங்க. காலையில திரும்பியும் வணக்கம் சொல்லிட்டு ஆரம்பிச்சு மனசுல பதிய வச்சுட்டு எழுந்துருங்க. திரும்பியும் நன்றி சொல்லுங்க. இந்த ரெண்டு வேளையும் மாத்தி மாத்தி நீங்க கடவுளுக்கு காலையில ஒருத்தர இரவு நன்றியும் காலையில வணக்கமும் சொல்லிட்டு நீங்க இந்த செயலை செஞ்சு பாருங்களேன். உங்க மனசை யாராலையுமே அசைக்கவே முடியாது. அலைப்பாயிர மனசு ஒரு நிலையாகி அப்படியே நிதானமாக இருக்கும். அழகா ஆற்று தண்ணி அழகா போயிட்டு நிதானமா இருக்கும். அலைகள் இல்லாத ஆற்று தண்ணியாக இருக்கும். ஓகேங்களா? தெளிந்த நீராக, முகம் பார்க்கக்கூடிய நீராக எப்படி இருக்கிறதோ அது மாதிரி நம்ம மனசும் சுத்தமான எண்ணங்களோடு இருக்கும். நன்றி, வணக்கம். நம்மளுடைய நிம்மதியான வாழ்க்கைக்கு, நிதானமான வாழ்க்கைக்கு, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு எது அவசியம்னா மனதை ஒருநிலைப்படுத்துறது தான். ஸோ மனமே நில், ரிலாக்ஸ், கவனி. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மனசை ஒருநிலைப்படுத்துங்க, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.